வணக்கம். அடுத்ததாக வகையுளி என்ற இலக்கண கூறை பத்தி பார்க்க போறோம். இங்க ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒரு குறள், திருக்குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, சேராதார் அப்படின்ற இறுதி சீர்கள்ல பார்த்தா சேராதார் என்ற சொல் இரண்டு சீர்களுக்கு இடையில் பிரித்து எழுதப்பட்டிருக்கிறது. முன்னாடியே பார்த்தோம், நீடு வாழ்வார் அப்படின்ற இடத்துல நீடு வாழ் வார் அப்படின்னு இரண்டா பிரிச்சு எழுதியிருந்தோம். அந்த வாழ்வார்ன்ற சீர் சொல் இரண்டு சீர்களுக்கு இடையில பிரிச்சு எழுதியிருந்தோம். இது போன்ற அமைப்பை நிறைய திருக்குறள்கள்ல பார்க்கலாம். சில அகவற்பாக்கள்லையும் நீங்க பார்க்கலாம். அதுவும் பொதுவா இறுதிச் சீர்ல நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். இந்த இடத்துல என்னன்னா, உளி அப்படின்னா என்னன்னு தெரியும். ஒரு பொருளை பிரிக்கக்கூடிய ஒரு கருவி, அதை உளின்னு சொல்றோம். வகையுளி அப்படின்றது இந்த இடத்துல ஒரு சொல்லை இரண்டு சீர்களுக்கு இடையில் வகுத்து பிரிக்கக்கூடிய ஒரு கருவி அல்லது ஒரு இலக்கணக்கூறு, அதை வகையுளி அப்படின்னு சொல்றோம். இந்த அமைப்பு வெண்பாக்களோட இறுதிச் சீர்ல நிறைய இடங்கள்ல பயன்படுத்துவது இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். அகவற்பாக்கள்ல சில இடங்கள்ல பயன்படுத்தியிருப்போம் இறுதிச் சீர்ல, அதுவும் முதன்மையா. ஆனா பொதுவா இது பிரிக்கும் நுட்பம், சொல்ல வந்து எந்த இடத்துல பிரிக்கணும்ன்ற நுட்பம் தெரியாம பிரிக்காதீங்க. அதுவும் தொடக்க நிலை புலவர்கள் வகையுளி இல்லாம எழுதுறது மிக மிகச் சிறப்பு. வெண்பாக்கள் எழுதும்போது இறுதிச் சீர்ல பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம் நிறைய இடங்கள்ல. ஆனா மற்ற இடங்கள்ல தவிர்ப்பது நல்லது. எதனாலனா, பொதுவா இந்த சொற்களை இரண்டு சீர்களுக்கு இடையில பிரிக்கும் பொழுது புலவர்கள் எப்பவுமே பகுபத உறுப்பிலக்கணம் தெரிஞ்சு பிரிப்பாங்க. இப்ப சேராதார் அப்படின்னு பிரிக்கிறது சரி, சே ராதார் அப்படின்னு பிரிக்க மாட்டாங்க பொதுவா. அதே போல பிறவி அப்படின்ற சொல்ல பி ரவி அப்படிலாம் பிரிக்க மாட்டாங்க, பிற வி அப்படிலாம் பிரிக்க மாட்டாங்க. ஆக எந்த இடத்துல இதே நீந்துவர் அப்படின்றத நீந்து வர் அப்படின்னு பிரிக்கலாம். அது அந்த மாதிரி பிரிக்கக்கூடிய இது சரி. ஆக எந்த இடத்துல பிரிக்கலாம் வகையுளியா பிரிக்கும் பொழுது அப்படின்ற நுட்பம் அறிந்து பிரிக்க வேண்டும். பொதுவா பகுபத உறுப்பிலக்கணம் தெரிஞ்சிருந்தா மிக எளிமை இந்த மாதிரி பிரிக்கிறது. அல்லது அதை பத்தின புரிதல், பகுபத உறுப்பிலக்கணம்னா என்னன்னு தெரியலனாலும் அதை பத்தின புரிதல் இயற்கையாகவே நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருந்தா எந்த இடத்துல பிரிக்கலாம் அப்படின்றது நமக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தா பிரிக்கிறது சரி. மற்ற இடங்கள்ல இந்த மாதிரி பிரிச்சு எழுதாதீங்க. இன்னொரு குறள் இங்க ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பிற் பட்டு பாடொன்றும் களிறு. அதாவது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பில் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு அப்படின்ற குறள். இந்த இடத்துல சிதைவிடத் தொல்கார், அதே போல பட்டுப்பா டூன்றும் அப்படின்னு இருக்கு. இந்த இடங்கள்ல வகையுளி இருக்கிறத போல தெரியும். ஆனா இந்த இடத்துல வகையுளி இல்லை.
இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, குற்றுகரமும் உயிரும் குற்றியலுகரமும் உயிரும் புணர்ந்து வந்துள்ள அமைப்பிற்கு அது வகையுளி ஆகாது. சிதைவிடத்து ஒல்கார் அப்படின்ற இடத்துல சிதைவிடத்து அப்படின்ற சொல்லோட இறுதியில து அப்படின்ற ஒரு குற்றியலுகர எழுத்து இருக்கு. வருமொழியோட முதல்ல ஓ அப்படின்ற உயிரெழுத்து வந்திருக்கு. எப்பவுமே ஒரு சொல் குற்றியலுகரத்துல முடிஞ்சு வருமொழியோட முதல்ல உயிரெழுத்து வந்தால் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற நன்னூல் நூற்பா எல்லாருக்குமே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உயிரெழுத்து வருமொழி முதல்ல வந்துச்சுன்னா நிலைமொழியோட ஈற்றில் இருக்கக்கூடிய உகரம் ஓடிவிடும், மெய்யை மட்டும் விட்டு விட்டு ஓடிவிடும். அதாவது சிதைவிடத்து அப்படின்ற இடத்துல இந்த தூள் இருக்கக்கூடிய உகரம் ஓடி இத்து இங்க நிற்கும், ஓ அப்படின்ற எழுத்து வருமொழி முதல்ல வரும். அப்ப தகரமும் ஓகரமும் சேர்ந்து தொ அப்படின்னு மாறிடும். அதே போல பட்டுப்பாடு ஊன்றும் இந்த இடத்துல டகரமும் ஊகாரமும் சேர்ந்து டூ அப்படின்னு மாறிடும். அதான் பட்டுப்பாடு ஊன்றும். அதே போல சிதைவிட தொல்கார். இது போல அந்த குற்றியலுகரமும் உயிரும் சேர்ந்து ஒரு உயிர்மை எழுத்து உருவாகும் பொழுது அதனை வருமொழி முதல்ல சேர்த்து எழுதுவது நமது மரபு. அதனால்தான் சிதைவிட தொல்கார் உறவோர் புதையம்பிட் பட்டுப்பா டூன்றும் களிறு அப்படின்னு எழுதுறோம். இதை வகையுள்ளின்னு தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதை மனசுல வச்சுக்கணும். நன்றி.